ஆமா திமுக கொடுத்ததுல அதுதான் சொல்றாரு ஏனே எங்க எப்படி வருவாங்க திமுக தான் கணக்கிலே கொடுக்குறாங்கல்ல யார் கொடுத்தான்னு தெரியும்ல பத்து கோடி பதினஞ்சு கோடி கணக்கிலே கொடுத்தாங்க அப்படி குடிக்கின்ற பொருள் எங்களை எப்படி வருவாங்க நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற பொருள் பொருட்தான் அவர் பேசுனேன் ஆமா அவரு மிகுந்த அனுபவம் உள்ளவர் கலவர கூட்டம் எங்க நடந்தது திமுக நடந்தது அவர் மறந்து பேசுறாரு திருச்சியில மாநில உறுப்பினர் திரு சிவா வீட்டில் போய் யார் தாக்கினது தீமுக காரண காரை உடைச்சான் கண்ணாடி உடைச்சான் அது புகார் காவல் துறைக்கு போறாங்க காவல் நிலையத்தில் அடிச்சு உதைக்கிறாங்க அங்க ஒரு காவல் பெண்மணி போய் தடுக்கிறாங்க கையை உடைக்கிறாங்க எல்லா தொலைக்காட்சியும் காட்டினீங்க அதுதான் கலவரம் அதாவதுங்க ஆரோக்கியமான கட்சி திமுக கட்சி மாதிரி அடிமை கட்சி கிடையாது அண்ணா திமுக சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி இங்க வாரிசு அரசியலுக்கு இடம் கிடையாது யார் உழைக்கின்றார்களோ அவர்களுக்கு இடம் உண்டு அவர்களுக்கு வாய்ப்புண்டு அந்த அடிப்படையில் கருத்துகளை ஆலோசனை கூட்டணும் என்ன கருத்துகளை பரிமாறி தான் ஆலோசனை கூட்டம் சும்மா திமுக கார மாதிரி விருந்து போட்டுட்டு சாப்பிட்டு போற கூட்டம்ல அண்ணா திமுக கருத்துக்களை பரிமாறி ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கப்பட்ட பிறகு அங்க இருக்கிற கழக நிர்வாகிகள் களப்பணியில் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும் இந்த கலாய்வு கூட்டம் நடக்குது அது தெரியாத இருக்கு தானே வந்திருக்காரு உடனே எம்எல்ஏ ஆனாரு ஆனாரு வந்த உடனே தலைமை அமைச்சர் ஆகிட்டாரு கிரீடத்தை கட்டிட்டாங்க இன்னும் மாதிரி இருக்கு சொல்லக்கூடாது அவருக்கிற பதவிக்கு அதெல்லாம் சொன்னால் அழகில்லை அவராக புரிஞ்சு நடந்துட்டா நல்லது அனைத்து நன்றி வணக்கம்